எலச்சு போயிருக்கிற பிள்ளைக்கு எள்ளு கொடுங்க, கொழுத்து போயிருக்கிற பிள்ளைக்கு கொள்ளு கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒவ்வொரு உணவுகள்லையும் அந்த அளவுக்கு பெனிஃபிட் இருக்கு. அதாவது அந்த காலத்தை பொறுத்த வரைக்கும், அந்த காலம்னா நம்மளோட ஜெனரேஷன் இப்போ சாப்பிட மறந்த சில விஷயங்களை பத்தி இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எள்ளு. அந்த எள்ளை வந்து நிறைய பேர் இப்ப மறந்துகிட்டே வரோம். எள்ளுல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ஒரு சூப்பரான வகையை தான் பார்க்க போறோம். இந்த மாதிரி எள்ளு நீங்க பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இப்பெல்லாம் 20 வயசாயிட்டாலே மூட்டு வலி, முதுகு வலி, கை கால் வலி, குடைச்சல் அப்படின்னு எக்கச்சக்கமான பிரச்சனையோட தான் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு கதை சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அதுல எள்ளு சாப்பிடு உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்றத கேள்விப்பட்டிருக்கோம். இந்த எள்ளை பாருங்க, பாத்தீங்கன்னா கருப்பு கவுனி அரிசி மாதிரி இருக்கும். எள்ளு அப்படின்னாலே பொடிசா தான் இருக்கும். இது கொஞ்சம் பெருசா இருக்கும். அதுக்கு பேர் வந்து பேய் எள்ளு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து அழிவின் விளிம்புல இருக்கக்கூடிய ஒரு வகையான எள்ளு.
இதோட பேர்
பேர் கூட நிறைய பேருக்கு தெரியறது இல்லைங்க. ஏன்னா இது வந்து திருப்பத்தூர் சைட்ல, இந்த சைட்ல தாங்க நிறைய கிடைக்குது. ஸோ நிறைய கிடைச்சாலும் இந்த ஊர் மக்களுக்கே தெரியறது இல்லை. இதை வந்து நம்ம Kayal Samayal பகுதியில் மசாலாவோட இதுவும் அப்பப்ப சேல் பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப டயர்டா இருக்கு, உடம்புல வந்து சத்தே இல்லை அப்படின்னா நல்ல எள்ளு வச்சு துவையல் செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே ஹெல்த்தியாக நம்ம ஃபீல் பண்ணலாம். மூட்டு தேய்மானம், அப்புறம் வந்து எலும்புல வந்து பலமே இல்லை, சத்தே இல்லை அப்படின்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் இந்த எள்ளை கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்க. இது பொடி செஞ்சு வச்சு நம்ம தனியாக கூட எல்லாத்தோடையும் சாப்பிடலாம், இல்லைன்னா துவையல் செஞ்சும் சாப்பிடலாம். இதை இந்த சைடில் இருக்கக்கூடிய மக்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, களி செஞ்சு உளுந்தங்களியோ அல்லது ராகி களி இந்த மாதிரி அவங்க செஞ்சு அதுக்கு வந்து இதை தொட்டு துவையெல்லாம் சாப்பிடுவாங்க. நம்ம சோறோட சாப்பிட்டாலும் சுவையா இருக்கும், உடலுக்கும் ஆரோக்கியமானது இது. இதை நல்ல வெயில்ல காய வச்சு நம்ம பேக் பண்ணி கொடுக்குறோம். ஸோ நீங்க வந்து இதுல லைட்டா தூசி இருக்கும், அதை மட்டும் நான் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நல்லா வறுத்துடுங்க. வெறும் சட்டியில வறுத்து அதை ஸ்டோர் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து வறுத்ததை துவையல் எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எள்ளு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துங்க. அதை திரும்பவும் நல்லா வெறும் சட்டியிலேயே வதக்கிடுங்க. அதோட மஞ்சத்தூள், அப்புறம் பூண்டு ஒரு 5 பல்லு, காஞ்ச வத்தல் ஒரு 3, சீரகம் ஒரு டீஸ்பூன், கல் உப்பு, புளி ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு சேர்த்துங்க, கருவேப்பிலை, இதை எல்லாத்தையுமே ஒன்னா சேர்த்து வறுக்கணும். இது வறுக்கும் போது பாத்தீங்கன்னா நல்லா படபட படன்னு பொரியணும். பொரிஞ்சதுக்கு அப்புறம் இதை நல்லா வறுத்ததுக்கு அப்புறம் இவங்களை தனியா எடுத்து நம்ம வச்சுட்டு ஆற விட்டு மிக்சியில அரைச்சி எடுத்துறோம். அரைச்சிட்டு கொஞ்சமா நல்லெண்ணெய் விட்டு கடுகு, கருவேப்பிலை போட்டு நல்லா தாளித்து இதையும் நல்லா மேலே சேர்த்துட்டு நம்ம களியோடையோ தோசையோடையோ அல்லது இட்லியோட சோறோட சுட சுட சோறோட ஒரு உருண்டை சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ பலம் கொடுக்குங்க. இந்த எள்ளை இதுக்கு முன்னாடி நீங்கள் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது வேணும் அப்படின்னாலும் நம்ம Kayal Samayal மசாலா ப்ராடக்டோட சேர்த்து நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம். இது சீசன் டைமில் கிடைக்கக்கூடியது. ஸோ இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுறவங்க கேட்டு வாங்கிக்கலாம்.
நம்ம வீட்டில் உள்ளவங்க மேலே, உடல் மேலே ரொம்பவே ஆரோக்கியம் இருக்கிறவங்க இந்த உணவுகளை தொடர்ந்து சாப்பிட்டுவாங்க. தேவை அப்படின்னா நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நன்றி.